ஹாய், நாங்கள் வன்னிமாநகரம் ஊருக்கு வந்திருக்கிறோம். அங்கே திருவிழாவில் போய் காலையிலே போய் இட்லி, சட்னி, சாம்பார், பச்சி எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே தோட்டத்துக்கு கிளம்பலான்னு வெளியில் கிளம்பி வந்துட்டோம். திருவிழான்னா 3 நேரமும் சாப்பாடு போடுவாங்க. இது காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வயக்காட்டுக்கு போவோம்னு சொல்லி தோட்டத்துக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அக்கா மருமக 3 பேர் நாங்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். எங்கன்னா பக்கத்தில் எசக்கி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்கு. நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு நின்று ஜாலியாக போட்டோ எடுத்துட்டு எப்படி போஸ் கொடுத்துக்கிட்டு நிற்கிதுங்க. இதான் அந்த கோயில். தோட்டத்து உள்ளுக்குள்ள பின்னாடி கோயில் இருக்கு, அதுக்கு பின்னாடி குளம் இருக்குது. இது எல்லாமே என்னன்னா, எந்த விசேஷத்துக்கு போனாலும் சரி, அங்க இருந்து இந்த பக்கம் வந்தாலும் இந்த கோயிலுக்கு தேங்காய் உடைச்சிட்டு போகாம போக மாட்டாங்க. இங்க உள்ளுக்குள்ள வரலனாலும் வெளியிலயாவது நின்று தேங்காய் உடைச்சிட்டு போவாங்க அந்த ஏசக்கி அம்மனுக்கு. பாக்குறக்கே நல்லா இருக்கு பாருங்க. நேரம் போகலாம் எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க பாருங்க. இது அக்கா மருமக பெரியவ வனம். இது அக்கா மருமக ரெண்டாவது பானு. அக்கா மருமக மூணாவது லட்சுமி. நாங்க ஊருக்கு வந்தாலே இங்க எல்லாருமே ஜாலியா அங்க வந்துருவோம். ஏன்னா இளநீ குடிக்கிறதுக்காக வருவோம். இது அக்கா பையன் எங்களுக்கு இளநீ வெட்டி கொடுக்குறான். என்னடா இளநீ வெட்டுறானே, மாங்காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன் சித்தின்னா. இந்த மாதிரி ஜாலியா சந்தோஷமா பேசிக்கிட்டு எல்லாரும் இளநீ குடிக்கிறோம். ஊருக்கு வந்தாலே எல்லாரும் சேர்ந்து வந்துருவோம். அப்படி தோட்டத்துக்கு வந்துருவோம் பாருங்க. எல்லாரும் உட்காந்து ஜாலியா இளநீ குடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. இது என்னன்னா கோயில் திருவிழாங்கிறதுனால வீட்டுல சாப்பாடு செய்யற வேலை இல்லை. அங்க கோயில்ல சாப்பிட்டுட்டு தோட்டத்துல இப்படியே நேரத்தை ஓட்டிடுவோம். அப்புறம் பிள்ளைங்க எல்லாருமே வரிசையா வந்து இளநீ எல்லாம் குடிச்சிட்டு எல்லாமே 1க்கு 2 3 இளநீர் நாங்க குடிச்சு வயித்தை நிறைச்சிருவோம். அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் மரத்துல பாருங்க எங்க தொங்கிட்டு கிடக்குதுன்னு. இதுகளும் எல்லாம் சென்னை, அவெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து இங்க வந்து பிள்ளைங்க எல்லாம் அது ஒரு ஜாலியா எல்லாம் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு பாருங்க. எங்களையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு ட்ரெயின் ஓட்டம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க தென்னை மரத்தை சுத்தி சுத்தி. அது நானும் பிள்ளைங்களோட ஜாலியா சேர்ந்து சுத்திக்கிட்டு நல்லாதான் இருந்துச்சு.
இருந்தாலும் நம்ம வீட்டு தோட்டத்துல அது ஒரு ஜாலி தான். அப்புறம் பக்கத்துல பாருங்க பெரிய கிணறு. இது ஒரு பனைமரம் ஆழத்துல இருக்குங்க. நிறைய தண்ணி. இந்த பழம் பாருங்க, முள்ளு சீத்தாங்கிறாங்க. அவ்வளோ பெரிய பழமா இருக்குது. அப்புறம் நாங்க எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வந்துட்டோம். இது எங்க அக்காவுக்கு மூத்த மருமக செல்வா. அது வைக்க கட்டை தூக்கிட்டு வர்றா. அது எங்களையெல்லாம் பார்த்து ஜாலியா அவளும் ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டே வைக்கல சமந்துக்கிட்டே ஆட்டம் போட்டுக்கிட்டே போனா. எங்களுக்கு அதே ஒரு நல்ல ஜாலியா இருந்துச்சு. அப்புறம் நேரா எங்க போயிட்டோம், பழையபடி கோயிலுக்கு மத்தியான சாப்பாடு சாப்பிட போயிட்டோம். அவ்வளவுதான். மத்தியானமும் கோயில்ல போய் சாப்பிட்டுட்டு, இங்க பாருங்க சாப்பாட்டுக்கு எல்லாருக்கும் இடம் பிடிச்சு கொடுத்துட்டு, எல்லாருக்கும் இடம் பிடிச்சு கொடுத்து உட்கார வச்சுட்டு, நான் எங்க அக்கா மருமக கிட்ட ஒவ்வொரு வாய் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த என்டர்டெயின்மெண்ட் எங்களுக்கெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. ஊருக்கு போனா இதுதான், எல்லாரோடையும் ஜாலியா இருந்துட்டு வருவோம். வருஷத்துல ஒரு நாள் 2 நாள் போவோம். இப்படி எல்லாரும் ஜாலியா இருந்துட்டு வீட்டுக்கு வந்துருவோம். பாய்.